சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பின் மேற்சுவர் இடிந்து விழுந்த நிலையில் மிகவும் அபாயகரமான சூழலில் அப்பகுதி காட்சியளிக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் வீரகுமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வீரகுமார், தற்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு நிலை என்னவாக இருக்கின்றது? அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரீதா. சென்னை மேற்கு மாம்பலம் பிருந்தாவன் நகர்ல இருக்கக்கூடிய நானூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் பழமையான இந்த நானூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்கக்கூடிய இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு அபாயகரமான சூழல்ல இயங்கி வருது. குறிப்பா நேற்று காலை பத்து மணி அளவுல இந்த பகுதியில மேற்கூரையானது இடிந்து விழுந்து இருவர் அபாயகரமாக உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கக்கூடும். சற்று தவறியதால் அவர்கள் அந்த இடத்திலிருந்து நகர்ந்ததால இந்த உயிரிழப்பு என்பது நேராமல் நடந்து விபத்தானது தடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் காலையிலிருந்து இந்த பகுதியில முழுமையாக சுற்றி பார்த்தோம். இங்கு இருக்கக்கூடிய நானூத்தி ஐம்பது வீடுகள்ல ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சுவரானது பாதிக்கப்பட்டு கீழே விழுந்தபடியே இருக்கிறது. அதாவது இந்த பகுதியில எந்த நேரம் எந்த சுவரானது இடிந்து விழும் என்ற ஒரு சூழ்நிலையானது தெரியாம அபாயகரமான ஒரு சூழல்ல இருக்கு. பலமுறை சென்னை மாநகராட்சி சார்பிலையும் சட்டமன்ற உறுப்பினர்களிடையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையும் கோரிக்கை
ஒளிப்பதிவாளர் கௌதம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தாலே தெரியும். நேற்று இரவு தான், நேற்று காலை பத்து மணி அளவுல இந்த பகுதியிலிருந்து மேற்கூரையானது இடிந்து விழுந்து, அதாவது இங்கு இரண்டு பேர் உட்கார்ந்து
இடிந்து விழுந்து, அதாவது இங்கு இரண்டு பேர் உட்கார்ந்திருக்காங்க, இந்த நிலையில இடிந்து விழுந்திருக்கு. சற்று
முழுமையாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த ஒரு நிலையானது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல குடும்பங்கள்ல தொடர்ந்து இருக்கு. எந்த நேரத்துல எந்த சுவரானது இடிந்து விழும் என்று தெரியாத சூழ்நிலையானது இந்த பகுதியில இருக்கு. இந்த பகுதி மக்கள் மிக வருத்தத்தோட தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்த பகுதியில இந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஏற்பட்டிருப்பது ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. சற்று தவறி இருந்தா இந்த பகுதியில எங்களோட உயிரே முழுமையாக போயிருக்கும்னு சொல்றாங்க. அந்த பகுதியில இருந்த
முழுமையாக போயிருக்கும்னு சொல்றாங்க. இங்க அந்த பகுதியில இருந்த இந்த வீட்டுல இருக்கக்கூடியவற்றை நேரடியாக பேசலாம். சார் வணக்கம், என்ன சார் நடந்தது இங்க முதல்ல?
நேற்றுக்கு வந்து ஒரு ஒம்பது பத்து மணி இருங்க. என் பையன் குளிச்சு வந்து இங்கே படுத்துட்டு இருந்தான் பெட்டில். பெட்டில் படுத்து பாத்ரூம் குளிக்க போகிறேன், நீ என்ன வேலைக்கு போகிறோமான்னு சொல்லிட்டு அப்புறம் அப்போ தான் கிளம்பி வெளியில் பையன் அங்கேருந்து வெளியே வேலைக்கு போகிற போய்
ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருந்தா எங்கள் ரெண்டு பேரும் இந்த பில்டிங் விழுந்திருக்கும். எங்கள் உயிருக்கு உத்தரவாதமும் இல்லை. நாங்கள் என்ன ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. நான் குளிக்க போய் நான் வெளில போயிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்தாங்க, வந்து போனீங்க
உங்களுடைய கோரிக்கை என்ன வைக்கிறீங்க?
இருக்கிறவங்க வந்து பார்த்தாங்க, வந்து போயிட்டாங்க.
உங்களுடைய கோரிக்கை என்ன வைக்கிறீங்க இந்த பகுதியில? இது ரொம்ப இந்த
நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இது எல்லா வீடும் இன்னும் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. எல்லாரும் டைம் தப்பிக்க முடியாது. எல்லார் வீடும் பாதிக்கப்பட்டிருக்கு. இடிச்சுட்டு சீக்கிரம் வெளியில கட்டி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஏன்னா என்ன என்ன இப்ப என்ன கடவுள் காப்பாற்றணும்னா எல்லாரும் காப்பாற்ற முடியுமா? அதனால மேலே வீடு அது மட்டும் கூரை இடிஞ்சு போயிட்டு அவங்க கட்டிக்கிட்டாங்க. சூழ்நிலை ரொம்ப கஷ்டமா போய் நான் கட்ட முடியாது எனக்கு சூழ்நிலை.
சூழ்நிலை ரொம்ப கஷ்டமாக போய் இப்போ நாங்கள் கட்ட முடியாது எங்கள் சூழ்நிலை.
கவர்மெண்ட்
இவங்க கவர்மெண்ட்டு பார்த்து எங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் எங்களை கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும் நாங்கள் ஆசைப்படுறோம்.
பலமுறை நாங்கள் புகார் அளித்தும்
வந்து பாக்குறதுக்கு கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்களா இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்லாம்?
அப்படி சொல்ல முடியாது. அவங்க வந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, காலி பண்ண நான் கட்டி கொடுக்கணும். ஆனா இங்க இங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க,
ஏற்கனவே காலி பண்ணால் நான் கட்டி கொடுக்கணும். ஆனால் இங்கே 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 இருந்து கட்டி கொடுக்கணும்னு சொல்லி காலி பண்ணிட்டாங்க. அங்கே ஏழு வருஷம் ஆறு வருஷம் ஆகி போனதை மக்கள் பயப்படுறாங்க. ஏன்னா இங்கே ஏழு வருஷம் ஆறு வருஷம் ஆக நம்ம குடும்பம் ரன் பண்ண முடியாது, பாதிக்கப்படுமன்றதை காலி பண்ணுறது இவங்க யோசிக்க. அவங்க கவர்மெண்ட்.
அதை பார்க்க முடிஞ்சது. இந்த அவருடைய மகன், அதாவது இந்த பகுதியில் இருந்து அவர்கிட்ட நேரடியாக கேட்கலாம். தம்பி சொல்லுங்க, என்ன தம்பி நடந்தது?
நான் வேலைக்கு டைம் ஆகுதுன்னு நான் கரெக்டாக இப்போ தான் நான் வெளியே கிளம்புனேன். அப்பா குளிக்க போகிறேன்ட்டு போனார்ண்ணா. சவுண்டு கேட்டோடனே வந்து பார்த்தோன்னே மேலே இருந்தது எல்லாம் கீழே விழுந்தது. அப்புறம் தான் எல்லாம் பேச முடியும்.
இந்த பகுதி மக்கள் வருத்தத்தோட தெரிவிக்கக்கூடியதால முழுமையாக பார்க்க முடியுது.
செய்தியாளரின் இணைப்பில் இடையூறானது ஏற்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மேற்கு மாம்பலத்தில் இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் ஆபத்தான சூழலில் இருக்கக்கூடியதை நம்மால் காட்சிகள் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நானூற்று ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருவதாகவும் எப்போது வேண்டுமானாலும் சுவர் இடிந்து விழும் அபாயத்தில் இருக்கக்கூடியதையும் தெரிந்து கொள்ள முடிகின்றது. உடனடியாக மாற்று வசதியை ஏற்படுத்த வேண்டும் என அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள்.